மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் இந்த ஜிஎஸ்டி மறு சீரை சீரமைப்பினால் ஏறக்குறைய ஒரு குடும்பத்துக்கு நடுத்தர குடும்பத்துக்கு வருஷத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும் அதே மாதிரி ஒரு மாதத்திற்கு ஐயாயிரம் சேமிக்க முடியும் ஆக அதனால தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த ஜிஎஸ்டி குறைப்பை சேமிப்பு திருவிழா என்று கு குறிப்பிடுகிறார் ஆக ஒரு குடும்பம் சேமிக்க வரும்பொழுது அந்த குடும்பத்தில் குழந்தைகளை படிக்க வைப்பதற்கும் புத்தகங்கள் வாங்குவதற்கும் விழாக்களை கொண்டாடுவதற்கும் பெரியவங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் இன்சூரன்ஸ் போடுவதற்கும் எல்லாவற்றிற்குமே இந்த ஜிஎஸ்டி குறைப்பு வாழ்வாதாரத்தை பொருளாதாரம் மூலமாக மேம்படுத்தி இருக்கிறது ஆனால் நமக்குள்ளே என்னென்னா இதில் ஜிஎஸ்டி குறைப்பில் பால் முகவர்கள் தயாரிப்பாளர்கள் விவசாயிகள்லாம் நன்றி சொல்லிட்டாங்க ஏன்னா எங்களுக்கு நாற்பது சதவீதம் அளவிற்கு குறைகிறது என்று ஆனால் இங்கே இன்னும் ஆவின்ல பால் குறைக்கப்படவில்லை இது நிர்வாக ரீதியாக என்ன என்று சிந்திக்கணும் எனக்கு அதை அதை விசாரிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இந்த பால் முப்பது ரூபாய் ஆக இது இப்பொழுதைக்கு நெய் வந்து அறுபது ரூபாய் இருந்த நெய் நாற்பது ரூபாயிருக்கு ஆக அது ஒரு ஒரு அளவு சொன்னால் இது வந்து இந்த பால் இது இருபது ரூபா பால் சில இடங்களில் என்கிட்ட சொன்னது இருபது ரூபா பாலில் குறைச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க ஆனால் இங்கே எந்த பாலுமே குறைக்கலன்னு சொல்கிறாங்க அது இருபத்தி ரெண்டு இது இருபத்தி ரெண்டு ஒன்று தான் இருபத்தி ரெண்டு பச்சை ஓகே இது இருபத்தி இது இருபது இது முப்பது இதில் எல்லாமே குறைக்கப்பட வேண்டும் ஆனால் குறைக்கல அது நிர்வாக ரீதியாக என்னன்னு பார்க்கணும் ஏன்னா அவங்க சொல்கிறாங்க ஸ்டாக் இருக்கிறதுனால பழைய விலன்றாங்க ஆனால் மருந்து கம்பெனியிலேருந்து எல்லாமே ஸ்டாக் இருந்தால் கூட இன்னையிலிருந்து குறைக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அதனால் குறைக்கப்பட வேண்டும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா குறைக்கப்பட்டுகின்ற வரிவிதத்தின் பலன் சாமானிய மக்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது நடைமுறையாக இருக்குது அதனால் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை நான் கண்டிக்கிறேன் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் ஏன் குறைக்கல அப்படின்னு நிர்வாக ரீதியாக நிதியமைச்சரும் சரி பொருளாதார வல்லுநர்களும் சரி இது எதற்கு நாம் ஜிஎஸ்டி போட்டு அதுவும் புது வரி கிடையாது ஜிஎஸ்டி நான் பொதுமக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன் யாதோ மோடி வந்த உடனே வரி போட்ட மாதிரி இவர்கள் பேசுகிறார்கள் பதினேழு வகையான வரி இருந்தது ஆக இதுக்கு முன்னால நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் வரி கொடுத்ததுக்கு அதுக்கு முன்னாலே நீங்கள் பதினேழு பதினெட்டு பர்சன்ட் கொடுத்துருப்பீங்க ஆக ஏதோ அதை அதை வந்து குறைச்சி மக்களுக்கு வசதியாக இருக்கணும் நாலு ஸ்லாப் கொண்டு வந்தோம் நாலு அடுக்கு கொடுக்கு வந்தோம் இன்னைக்கு ரெண்டு அடுக்கு கொண்டு வந்திருக்குறோம் ஆக இது மக்களுக்கு மிகுந்த பலனளிக்கதாக இருக்குது அது மட்டும் இல்லை இன்றைக்கி மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் பண்ணால் அதுக்கு வரியே கிடையாது ஆக அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திட்டத்தை கொண்டு வரும்பொழுது முதலமைச்சர் அவர்கள் நான் கேட்குறேன் இதுக்கு முன்னால் யூபிஏ கவர்மெண்ட்ல நீங்கள் தானே இருந்தீங்க பதினேழு வகையான வரி போட்டது நீங்கள் தானே அவ பதினேழு வகையான வரி ஏன் குறைக்கலன்னு நீங்கள் கேட்டீங்களா அதே மாதிரி இன்னைக்கு எட்டு எட்டு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரி செலுத்துபவர்கள் அதிகமாகி இருக்கிறார்கள் இதற்கு முன்னால ஜிஎஸ்டி வரி விதிப்புக்கு உள்ள அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க இன்னைக்கு ஒன்றரை கோடி பேர் வந்திருக்காங்க. அதனால அரசாங்கத்திற்கு வருமானம் ஏழு லட்சம் கோடியிலருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாக வந்திருக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி யாருக்கு போகுது மக்களான மக்களுக்கு தேவைப்படுகின்ற வளர்ச்சிக்காக தான் போகுது அதனால இது ஏதோ சுருட்டி வச்சிருந்த மாதிரியும் அது பிழிஞ்சு வந்த மாதிரியும் வெங்கடேசன் போன்றவர்கள் மிக தவறான ட்வீட்டுகளை போடுகிறார்கள் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நீங்கள் பாத்தீங்களே எல்லாரும் நம்ம கார்ட்டூனே போட்டாங்க பறந்து போயிட்டு இருந்தது காய்கறி அரிசி எல்லாம் பறந்து போய் கொண்டு அதை மறந்து போய் போய்விட்டீர்களான் என்று நாங்கள் கேட்குறோம் அதனால் நீங்கள் பதினேழு வகை வரி என்னோன்னு மாநிலத்துக்கு மாநிலம் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன் நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன் என் கையில் கொஞ்சம் காசு தான் இருந்தது ஒரு மாறுதி கார் வாங்கணும்னு நினச்சோம் தமிழ்நாட்டில் விலை அதிகம் ஒன்று போய் வாங்கிட்டு வந்தோம் அதுக்கப்புறம் பாண்டிச்சேரிக்கு எல்லைக்குள்ள வந்தவொன்னே திருப்பி வேற வரி கட்ட வேண்டி வரும் ஆக இப்ப அந்த எல்லை பயங்கரவாதம் கிடையாது எல்லை பய வலி பயங்கரவாதம் கிடையாது ஒரே வரி விதிப்பு தான் அதே மாதிரி நம்மளோட லாரி டிரைவர்ஸ் அவங்க எல்லாம் சரக்கு ஏற்றிட்டு போகும்போது இரவு பகல் காத்து கிடப்பாங்க இப்போ ஒரே வரி விகிதம் தான் ஆக வாழ்க்கை முறை இலகுவாகி இருக்கிறது ஆனா உனே ஒன்னு கேட்கிறேன் முதலமைச்சர் உட்பட எல்லாத்தையும் கேட்குறேன் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா இன்றைக்கி ஏன் போடுறீங்கன்னா நீங்கள் நீங்கள் கரண்ட் வரி ஏற்றிருக்கீங்களே கரண்ட்டு கட்டணம் ஏற்றிருக்கீங்களே சொத்து வரி ஏற்றிருக்கீங்கள பால் வரி நீங்கள் பால் வலியை நீங்கள் ஏற்றுறீங்க நாங்கள் குறைக்கிறோம் ஆளும் குழந்தைகளுக்கான பாலை மாநில அரசு ஏற்றுகிறது ஜிஎஸ்டி மூலமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் குறைக்கிறார் அதனால தான் ஏன் இது நடைமுறைக்கு வரல இதில் நிர்வாக பிரச்சனை இருக்குதா என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் அது மட்டும் இல்லை நெய் மட்டும் இல்லை எல்லா பொருட்களோட விலையும் குறைய வேண்டும் அதனால இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லுவோம் எல்லோருக்கும் நாம் அந்த நெய் உங்களுக்கெல்லாம் இந்த குறைந்த விலை நெய்யை இங்கே உள்ள பொதுமக்களுக்கு கொடுத்து அவங்க வந்து பலகாரத்தை ரொம்ப நல்லா செய்யட்டோன்னு தமிழக அரசு டெய்லி ஒரு செயலி அதாவது இன்னைக்கு ஒரு செயலி நேற்று வெளியிட்டிருக்காங்க அதுக்கு முன்னால் மாநகராட்சிக்கு ஒரு செயலி ஆக திமுக அரசு திராவிட மாடல் அரசு டெய்லி ஒரு செயலியை அறிமுகப்படுத்துனாங்களே படுத்துகிறாங்களே தவிர செயல்தான் தான் இல்லை செயலி இருக்குது செயல் இல்லை செயல்பாடே இல்லை அதனால் இன்றைய காலகட்டத்தில் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவுக்கு எவ்வளோ மக்கள் பங்கு பயனடைகிறார்கள் என்று சொல்வதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கி வந்தோம் இதை விழாவாக நாங்கள் மக்களோடு சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம் சேவை விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அதனால் இன்னைக்கு மக்களுக்கு நல்லது கிடைப்பதை பொறுத்து கொள்ளாதவர்கள் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களே பொறுத்து கொள்ளாதவர்கள் எல்லாவற்றையும் அரசியலாக நினைக்கிறவர்கள் இன்று காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறார்கள் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது பல வரிகள் குறைஞ்சிருக்கு தேவையான மருத்துவங்களுடைய விலையும் இருக்கு ஆனா மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான முழுமையாக குறைக்கணும்னு தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ சங்கங்கள் சொல்றாங்க ஆரம்பமாகி இருக்கிறது இப்போ முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா போண்டா செய்யறதுக்குள்ள பொருட்களுக்கு வேற வரி போண்டாக்கு வேற வரி ஆனால் இப்போ எல்லாம் ஒரே மாதிரி வரியாக ஆக்கியிருக்காங்க அதே மாதிரி மருத்துவ உபகரணங்கள் நீங்க சொன்னி பார்த்தீங்கன்னா முதல்ல வெளிநாட்டில்தான் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அபரிதமான வெளிநாட்டுக்கு வரி கொடுத்து நம்ம செய்து கொண்டிருந்தோம் இப்போ பல மருத்துவ உபகரணங்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சியினால் ஆத்ம நிர்பர் பாரத் என்று உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகிறது அதனால் ஏற்கனவே வெளிநாட்டு விலையை க கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சி தான் இருக்குது ஆனாலும் இன்னும் அதிகமாக குறைக்கப்படுவதற்கான முயற்சி மேற்கொள்வார்கள் இப்போ மெடிக்கல் இன்சூரன்ஸுக்குலாம் வரி இல்லை ஆக மக்களை பாதுகாப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமோ அது என்டிஏ கூட்டணியில் தமிழ்நாட்டில் பிரிந்து சென்றவர்கள் வந்து மீண்டும் ஒன்று இணைந்ததற்கான முயற்சியை வந்து அண்ணாமலை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு சமீபத்தில் டிடிவியை சந்தித்தது மாதிரியே ஓபிஎஸ்ஸையும் சந்திக்க போறோங்கிறது வெளியிட்டிருக்காரு இது கட்சியுடைய செயல்பாடா பாக்குறீங்க அவர் தனிப்பட்ட முறையில் செயல்பாடு இதுக்கு நான் இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது ஏன்னா அவரவர்களுக்கு என்ற ஒரு வேலை இருக்கிறது அதனால நான் வந்து கட்சி தலைவர் இல்லை எங்களை பொறுத்த நான் வந்து கட்சி என்ன சொல்கிறதோ இன்றைய காலகட்டத்தில் என்னோட பணி இந்த ஒரு வாரமா நான் எடுத்துக்கொள்கின்ற பணி ஜிஎஸ்டி டூர் அதனால இன்னைக்கு ஆவினுக்கு வந்த நாளைக்கு மளிகை கடைகளுக்கு போறோம் அதுக்கு அடுத்த நாள் துணி கடைக்கு போறோம் அதுக்கு அடுத்த நாள் கார் கடைக்கு போறோம் போய் மக்களுக்கு எது நல்லதோ அதை சொல்லலாம் இதுல வந்து நான் ஜிஎஸ்டி வரி குறைப்பை பத்தி பேசுவதற்காக தான் இந்த எதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன் தான் பதில் சொல்லுவேன் வரி வரியா பதில் சொல்ல மாட்டேன் இந்த வரி குறைப்புக்கு மட்டும்தான் பதில் சொல்ல